சிறந்த கருக்கலைப்புக்கான விருதை அண்ணன் சீமானுக்கு நாமெல்லாம் சேர்ந்து தமிழ்நாடு அரசுக்கு பரிந்துரை பண்ணி அந்த விருது அவருக்கு வாங்கி கொடுக்கணும். ஏன்னா 7 முறைக்கு மேல கருவை கலைச்சிட்டு பெண்களை இன்னைக்கு என்ன சொன்னா பிசிறுன்னு பேசுறான். நேருக்கு நேரா விஜயலட்சுமியை பார்த்து நீ பேசுறியா? நேருக்கு நேரா விஜயலட்சுமியை பார்த்து உன்னால பேச முடியுமா? அவ கெட்ட கெட்ட வார்த்தையில கிளி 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 கிழிச்சு இவங்க அம்மா ஆத்தா சித்தப்பா பெரியப்பா எல்லாரும் கிழிச்சு தொங்க விடுறா. வெக்கமே இல்லாம அந்த பொம்பளைய கேவலப்படுத்துறான். காசுக்காக என் கூட வந்தாங்க. அப்ப இவனை அடிச்சு அம்மனமா ஓட விடுறத தவிர அந்த வேலையை நம்ம செய்ய தவறட்டும். தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற இளைஞர்கள் மத்தியில் சீமானை அம்பலப்படுத்துகின்ற வேலையை செய்ய வேண்டும். தமிழர் முன்னேற்றப்பட்ட அக்கா வீரலட்சுமி ஒரு அமைப்பு வச்சு நடத்திட்டு இருந்தாங்க. அவர் வீட்டுக்கேத்த நீ கராத்தே தானே, நானும் கராத்தே பிளாக் பெல்ட் தான், வா போட்டி போடுவோம். அவரு வீரலட்சுமியோட கணவர் கிரவுண்ட ரெடி பண்ணிட்டாரு. இவன் தொடரடிக்க பையன் அவருக்கு தெரியாத போல இருக்கு. இவன் சரியான கால் வழியா ஒண்ணுக்கு போயிடுவான். அவர் கிரவுண்ட் ரெடி பண்ணிட்டு கூப்பிடுறான். ஓடி போயிட்டான் பாண்டிச்சேரிக்கு பிளாக்ல சரக்கு வாங்கி தண்ணி அடிக்க. தன்னுடைய பட்டறையில் வளர்ந்த பெண்ணையே திருமணம் செய்தார் பெரியார் சொல்றாப்ல. நீ கல்யாணம் முடிச்சிருக்க கயல்விழி, உனக்கு பேத்தி முறை வேணும். மாமியாரு உன்னோட 5 வயசு மூத்தவா, நீ எல்லாம் பேச முடியுமா? உனக்கெல்லாம் பேச தகுதி இருக்காள? அப்ப இவர் யாரு? கயல்விழிக்கு தாத்தா. நாம அண்ணன் சீமான் சொல்லக்கூடாது, தாத்தா சீமான் தான் நம்ம சொல்லணும். அதான் சொன்னார் குருமூர்த்தி, தாத்தா சீமான் உடம்புல ஓடுற ரத்தம் எங்க பார்ப்பன ரத்தம். இல்ல உங்க அம்மாவும் ஆத்தாவையும் அவன் வந்து தப்பா பேசுறான் குருமூர்த்தி, அவன்கிட்ட உனக்கு கோவப்பட யோக்கியதே இல்ல. இல்ல உன் ரத்தம் வந்து பார்ப்பா ரத்தம்னு சொல்றாங்க, நீ நாண்டிட்டு சாக வேண்டாம் போல. நீ உங்க அம்மாவை வந்து அவன் என்ன சொல்றான், வச்சிட்டு இருக்கேன்னு சொல்றான். பச்சையா சொல்ல போனா உங்க அம்மாக்கு குருமூர்த்தி தான் அப்பன்னு சொல்றாங்க, நீ நாண்டிட்டு சாக வேண்டாம் போல. சினிமாவில் தோல்வி அடைந்து இன்றைக்கு அனாதையாக இருந்த இயக்குனர் தாத்தா சீமான் இன்னைக்கு வந்து வாயை வாடகைக்கு விட்டு பாப்பாங்கால நக்கி பொழைச்சிட்டு இருக்கான். அவன் வாயெல்லாம் அடிச்சு கிழிக்கணும். என்னைக்கு அவன் பெரியார தப்பா பேசுறானோ அன்னைக்கு அவன் வாயை அடிச்சு கிழிக்காம விட்டோம். அதனாலதான் அவன் திரும்ப திரும்ப பேசுறான். நீ பார்ப்பன கடப்பாறையை தூக்கிட்டு வந்து திராவிட கோட்டையை இடிப்பனா உன்னால திராவிட கோட்டையினுடைய கெண்டைக்கால் மயிரை கூட உன்னால புடுங்க முடியாதுன்னு சொல்லிட்டு திராவிட கோட்டையை நாங்கள் வலுவாக கட்டமைத்துக் கொள்ளோம். நாக்பூரால் ஏவிவிடப்பட்ட வெறிநாய் சீமானை கண்டித்தும் தமிழ்நாட்டில் இந்த மேடையில் ஒரே ஒரு கோரிக்கை வச்சுக்கிறேன். சிறந்த கருக்கலைப்புக்கான விருதை அண்ணன் சீமானுக்கு நாமெல்லாம் சேர்ந்து தமிழ்நாடு அரசுக்கு பரிந்துரை பண்ணி அந்த விருது அவருக்கு வாங்கி கொடுக்கணும். ஏன்னா 7 முறைக்கு மேலே கருவை கலைச்சிட்டு பெண்களை இன்னைக்கு என்ன சொன்னா பிசிறுன்னு பேசுறான். அவன் கட்சியில் இருக்கிற பெண்களை பிசிறுன்னு பேசுற மிகப்பெரிய பெண்ணுரிமை போராளி நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் தொடர்ந்து பெரியாரையும் திராவிடத்தையும் நான் கடப்பாறையை கொண்டு இடிப்பேன், ஆரிய கடப்பாறை கொண்டு இடிப்பேன்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாரு சீமான். அதை விட தன்னுடைய பட்டறையில் வளர்ந்த பெண்ணையே திருமணம் செய்தார் பெரியார்னு சொல்றாப்ல. ஏண்டா பெரியார் ஏன் திருமணம் செஞ்சான்ற வரலாறு எல்லாமே எங்களுக்கு தெரியும். நீ கல்யாணம் முடிச்சிருக்க கயல்விழி, உனக்கு பேத்தி முறை வேணும். மாமியார் உன்னோட 5 வயசு மூத்தவா, நீலாம் பேச முடியுமா? உனக்கெல்லாம் பேச தகுதி இருக்காள? நீ பேசுற.
5 வயசு அந்த அம்மா இவருக்கு இளையவர். அப்ப இவர் யாரு? கயல்விழிக்கு தாத்தா. நாம அண்ணன் சீமான் சொல்லக்கூடாது, தாத்தா சீமான் தான் நம்ம சொல்லணும். இன்னிலிருந்து மேடையில பேசுற எல்லாருமே நாம் தமிழர் கட்சி அண்ணன். அவர் சொல்லாரு, அண்ணன் இருக்கண்டா இந்த கேள்வி கேட்கும்போது பேசுவாரு இந்த நிகழ்ச்சியில, சொல்லுடா தம்பி, சொல்லுடா சொல்லுடா பேரான்னு கூப்பிடு, நம்ம சொல்லுடா தாத்தா, தாத்தா இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க தாத்தா நம்ம கேட்கணும். இன்னைக்கு வந்து அவன் வந்து வாய்கிலேயே பேசுறான், நான் கட்டப்பாறையை கொண்டு இடிப்பேங்க, பயங்கரம் என்னெல்லாமோ பேசுறான். இன்னைக்கு நான் தமிழ்நாட்டில் அதை விட அவன்கிட்ட ஒரு பெரிய காமெடியான விஷயம் உண்டு. அவன் என்ன செய்வான்னா, யாராவது சினிமாவில் பிரபலங்கள் யாராவது இறந்து போனா முந்தானா தான் இவர்கிட்ட நேற்று தான் என்கிட்ட பேசிட்டு இருந்தாரு, என்னன்னு தெரியல திடீர்னு செத்து போயிட்டான். அவரு நானும் அப்படி பிணைஞ்சிட்டு இருந்தோம், நகமும் சதையுமா இருந்தோம், தலையும் பேணுமா இருந்தோம், அடிச்சு புழுவான். அவனை மாதிரி புழுவுறதுக்கு எவனுமே கிடையாது. இராணுவர்கள்லாம் ஓடி வந்து ஐயா ஐயா உங்ககிட்ட செல்ஃபி எடுக்கணும்னாங்க. சொல்றான் மேடையில் அடிச்சு புழுவுறான். என்னை பார்த்து ஓடி வந்தாங்க, செல்ஃபி எடுக்காங்க. நான் தான் உலகத்திலே தலை சிறந்த தேசிய தலைவர், தேசிய தலைவர் பிரபாகரன் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அவருக்கெல்லாம் அண்ணன் மாதிரி பேசுவான் அந்த கிறுக்கு பைய சீமான். பேசுறதோடு மட்டும் இல்லாமல் நிறைய உதாரணம் சொல்லுவான். பாரதிராஜா பையன் மனோஜ், அவரை போன்ற தலை சிறந்த மனிதன் கிடையாது. நானும் அவரும். அப்புறம் யார், விஜயகாந்த். தமிழ்நாட்டில் விஜயகாந்த் இருக்கும்போது அவரை பெரிய கிறுக்க மாதிரி பேசினான் அந்த பையன் சீமானு. செத்ததுக்கப்புறம் அவருடைய தவசி படத்துக்கு நான் தான் பாடல் எழுதினேன், அதில் தலை சிறந்த வசனத்தை நான் தான் எழுதி கொடுத்தேன். இல்லை நீ தான் 10 மணிக்கு மேலே குடிச்சிட்டு குப்புற படுத்துருவிய தண்ணியை போட்டு, நீ எப்படில எழுதுவ சொல்லு? கைகள்லாம் நடங்கும். அவன் அடிக்கடி இந்த இழுத்து இழுத்து பேசுவான் பார்த்துக்கிங்களா? இல்லாட்டி கம்பியை ஸ்ட்ராங்காக பிடிச்சுவான். ஏன்னா அரை போதையில தான் அண்ணன் எப்பவுமே பேசுவார். அரை போதையில தான் அண்ணன் மேடையில் பேசுவார். அண்ணன் இல்லை தாத்தா, தாத்தா சீமான் அரை போதையில தான் மேடையில் பேசுவார். அதனால் அவர் மேடை ஏற்றுறதுக்கு முன்னாடி நம்ம டிராஃபிக் போலீஸ் தான் ரோட்ல இருந்து செக் பண்ணுவாங்களா, இங்க வா நீ குடிச்சிருக்கேன்னு சொல்லி அந்த மிஷினை வச்சு அண்ணன் தாத்தா சீமானுக்கு அப்படி ஒரு செக்கப் போட்டு தான் மேடை ஏற்றணும். ஏன்னா ஒரு கட்டிங்கை போட்டு தான் மேடையில் ஏறுவார். நான் அடிக்கிற சரக்கு வேணா தரலாம இருக்கும், ஆனால் என் தலையில சரக்குன்னு சொல்லி என்ன சொல்ற, என் மண்டையில தான் சரக்கு இல்லை, நான் அடிக்கிற சரக்குக்கு பயங்கர பவர் இருக்குன்னு சொல்லுவார் அண்ணன் சீமான். அவர் மண்டையில சரக்குன்னு சொல்லி பேசுவார். ஆபாசமா பேசுவான், கடுமையான ஆபாசமா பேசுவான். பெரியார் பெரியார் இல்லாட்டி நாம் தமிழர் கட்சியே கிடையாது. பெரியார்ன்ற ஒருவரை சொல்லி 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 இன்னைக்கு ஏக்கம் வளர்த்துட்டு இருக்கான். பேச பேச ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் 10 பேர் 10 பேர் 15 பேர் கட்சியை விட்டு போய்கிட்டே இருக்கான் இன்னைக்கு வரைக்கும். இவன் தமிழ் தேசியவாதி, நான் தான் தமிழ் தேசியவாதி, நான் தான் தமிழுக்கு அத்தாரிட்டி. இங்க பேசுற தெலுங்கு கன்னடம் பேசுற அவ்வளவு பேருக்கும் நான் தான் பிளட். அவன் பெரிய லேப் வச்சிருக்காப்புல, யாரெல்லாம் தமிழ்னு சொல்லி கூப்பிட்டு டெஸ்ட் பண்ணுவாப்புல. டெஸ்ட் பண்ணி இவர்கள் தான் தமிழர்கள் சொல்லி சர்டிபிகேட் கொடுக்குற வேலையை செந்தமிழன் தாத்தா சீமான் செஞ்சுட்டு இருக்கிறாரு.
அதான் சொன்னார் குருமூர்த்தி, தாத்தா சீமான் உடம்புல ஓடுற ரத்தம் எங்க பார்ப்பன ரத்தம். இல்லை உங்க அம்மாவும் ஆத்தாவையும் அவன் வந்து தப்பா பேசுறான் குருமூர்த்தி, அவன்கிட்ட உனக்கு கோவப்பட யோக்கியதே இல்லை. இல்லை உன் ரத்தம் வந்து பார்ப்பான் ரத்தம்னு சொல்றானே, நீ நாண்டிட்டு சாக வேண்டாம் போல. நீ உங்க அம்மாவை வந்து அவன் என்ன சொல்றான், வச்சிட்டு இருக்கேன்னு சொல்றான். பச்சையா சொல்ல போனா உங்க அம்மாவுக்கு குருமூர்த்தி தான் அப்பன்னு சொல்றானே, நீ நாண்டிட்டு சாக வேண்டாம் போல தைரியமா பேசுறான். அவன் யார் தெரியுமா? சங்கரையான்னு ஒருத்தன் சாப்பிட்டுட்டு வாந்தி எடுத்து போடுவான், அவர் பார்ப்பான். அந்த வாந்தி எடுத்த போல அவன் அள்ளி சாப்பிட்டு இங்க வந்து பேசுவான். ஊடகத்தில் கேட்குறாங்க, ஐயா நீங்க இவ்வளவு பயங்கரமா பேசுறீங்களே, நீங்க எவ்வளவு புத்தகம் படிக்கீங்க? எனக்கு நான் புத்தகம்லாம் படிக்கல. திருச்சியில பாப்பான் சங்கரையான்னு ஒருத்தன் இருக்கான், அவன் எல்லாத்தையும் எனக்கு எழுதி எழுதி கொடுப்பான். அவன் தின்னுட்டு வாந்தி எடுப்பான், அதை அள்ளி நான் தின்னுட்டு வந்து வாந்தி எடுக்கேன். சொந்தமா அதாவது சினிமால படம் எடுத்து தோத்து போன இயக்குனர் தான் சீமான். சினிமால ஜெயிக்க முடியல, சினிமாவில் தோல்வி அடைந்து இன்றைக்கு அனாதையாக இருந்த இயக்குனர் தாத்தா சீமான் இன்னைக்கு வந்து வாயை வாடகைக்கு விட்டு பாப்பான் காலை நக்கி பொழைச்சிட்டு இருக்கான். அவன் வாயெல்லாம் அடிச்சு கிழிக்கணும். என்னைக்கு அவன் பெரியார தப்பா பேசுனானோ அன்னைக்கு அவன் வாயை அடிச்சு கிழிக்காம விட்டோம். அதனாலதான் அவன் திரும்ப திரும்ப பேசுறான். சாதிகள் இல்லையடி பாப்பா. பாரதியார் மீது கடுமையான விமர்சனம் உண்டு. பாரதியாரையும் பெரியாரையும் ஒப்பிட்டு பேசுறான். சரி, அதை கூட ஓரளவு ஏத்திக்கலாம். பெரியாரையும் பிரபாகரனையும் ஒப்பிட்டு பேசினா இவன் எவ்வளவு பெரிய தற்குறியா இருப்பான். பெரியாரையும் பிரபாகரன் மண்ணின் விடுதலைக்காக போராடிட்டு இருக்கிறாரு. தந்தை பெரியார் சமூக நீதிக்காகவும் இந்த மண்ணில் சக மனிதன் பகுத்தறிவோடு சிந்திக்க வேண்டும், எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று சமூக நீதியை தூக்கி பிடித்து போராடியவர் தந்தை பெரியார். வாழ்நாள் முழுவதும் தன்னுடைய மோத்திர சட்டியோடு, தன்னுடைய மோத்திர பையோடு தமிழ்நாடு முழுவதும் தன்னுடைய சிறுநீரகத்தினுடைய வலியை பொறுத்து கொண்டு சாகும் தருவாயில் தமிழனுடைய சூத்திர பட்டத்தை ஒழிக்க வேண்டும் என்று சொல்லி தமிழ்நாடு முழுவதும் எவனுடைய காலையும் சீமானை போல் நக்காமல், எவனிடமும் யாசகம் பெறாமல், திரள் பெறாமல் தமிழ்நாடு முழுவதும் சமூக நீதிக்காக மக்கள் சுயமரியாதையோடு வாழ வேண்டும் என்று தமிழ்நாடு முழுவதும் பிரச்சாரம் செஞ்ச தலைவர் பெரியார். நீ அவனை வந்து பிரபாகரனோட ஒப்பிட்டு பேசுனா நீ எவ்வளவு பெரிய தற்குறியா இருப்ப. சரி, நீ பெரிய தமிழ் தேசியம் பேசுற, அப்ப நீ தமிழ் தேசியம் பேசுறனா யாரெல்லாம் இணைச்சு நீ போராடி இருக்கணும்? தனியாக தான் போராடுவான், பாத்துக்கீங்களா? தனியாக தான் போராடுவான். தமிழ் தேசியம் பேசுற எந்த இயக்க தலைவர்களையும், இங்க இருக்கிற ஐயா கு ராமகிருஷ்ணனையோ, அண்ணன் கொளத்தூர் மணி அவர்களையோ, ஐயா வைகோ அவர்களையோ, தமிழ் தேசியத்தை பேசுகிற யாரெல்லாம் தமிழ் தேசியம் பேசுறாங்க அவங்க யாரையுமே அழைச்சி ஒரு போராட்டத்தை நடத்துறதா வரலாறு கிடையாது. 8% வாக்கு வச்சிருக்காங்க. உன்னோட 2% அதிகமாக எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் வாக்கு வச்சிருக்கிறாரு.
4 முறை எம்பி ஆயிட்டாங்க, 2 முறை எம்பி ஆயிட்டாங்க, 4 எம்எல்ஏ இருக்கிறாங்க. நீ 8% வாக்கு வச்சிருக்க, உன்னால ஒரு ஒன்றிய கவுன்சிலர் கூட ஆக முடியலையே. நீ அப்ப தேர்தலை நிக்கிறதுக்கு தகுதி இல்லாத நபர் தானே. 10% வாக்கு வச்சிருக்கிற அண்ணன் எழுச்சி தமிழரை பார்த்து இந்திய அரசியலே இன்னைக்கு பயப்படுது. ரெண்டு பேரும் ஒப்பிட்டு பாருங்க. அப்ப அவர் அரசியல், இந்த மக்களுக்கு தேவையான அரசியலை, இந்த மக்களுடைய நாடி துடிப்பை அறிந்து அரசியல் செய்யறாரு. நீ நாக்பூர் நாயினுடைய காலை நக்கிட்டு இருக்க. நான் எப்பவுமே தனித்து தான் போட்டியிடுவேன். அவர் சொல்றாரு. ஒரு பத்திரிகையாளர் கேட்கிறாரு, திருக்குறள் ஐயா, திருக்குறளை பத்தி ஒரு சின்ன சர்ச்சை அவர் கேட்கும்போது, உனக்கு திருக்குறள் தெரியுமா, நீ 10 திருக்குறள் சொல்லடிமா. பத்திரிகையாளர் திரும்ப நீங்க 10 திருக்குறள் சொல்லுவாங்க, இவனுக்கு உடனே ஒன்றும் ஓடாது. எனக்கு உயிரெழுத்துக்களே எத்தனைன்னு தெரியாதடா, நீ என்னைய பார்த்து திருக்குறள் கேட்க சொல்லேன்னு சொல்லிட்டு உடனே நீ எந்த ஊடகம்? அவர் ஒன்று தெளிவாக கேட்பார், நான் எழுத்து ஊடகம் பாரு. எழுத்து ஊடகம் ஒன்றும் ஓடாது. என்னடா நம்ம பேசுனதுக்கெல்லாம் பிரேக் போடுறான்னு சொல்லிட்டு சீமான் அப்படியே அந்த பத்திரிகையாளர் யாராவது கேள்வி கேட்டால் கொந்தளிப்பான். தொடர்ந்து பத்திரிகை நிருபர்களை சந்தித்து கேனத்தனமா பேசுறது, கிறுக்குத்தனமா பேசுறது, பராசக்தி அண்ணன் சொன்னார்ல இளமாறன், கையை அப்படி தூக்கிட்டு இருந்தா இவரே மாதிரி. தமிழர் முன்னேற்றப்பட்ட அக்கா வீரலட்சுமி ஒரு அமைப்பு வச்சு நடத்திட்டு இருந்தாங்க. அவர் வீட்டுக்கார்ட்ட, நீ கராத்தே தானே, நானும் கராத்தே பிளாக் பெல்ட் தான், வா போட்டி போடுவோம். அவரு வீரலட்சுமியோட கணவர் கிரவுண்டை ரெடி பண்ணிட்டாரு. இவன் தொடரடிக்க பையன் அவருக்கு தெரியாத போல இருக்கு, இவன் சரியான கால் வழியா ஒண்ணுக்கு போயிடுவான். இவனுக்காக பெரிய கிரவுண்டை ரெடி பண்ணிட்டு இந்த கவுண்டமணி சினிமா, நான் உனக்கு ஒரு சவால் விடுறேன், நான் உனக்கு ஒரு சேவல் விடுறேன், ரைட்டு நீயும் விடு நானும் விடுறேன். அவர் கிரவுண்டை ரெடி பண்ணிட்டு கூப்பிடுறான். ஓடி போயிட்டான் பாண்டிச்சேரிக்கு பிளாக்ல சரக்கு வாங்கி தண்ணி அடிக்க. இல்லை அவன் கராத்தேல வாழை போட்டு போப்ப கூப்பிடுறான், ஓடி போய் ஒளிஞ்சிட்டான் பாண்டிச்சேரியில. அப்புறம் நம்ம அண்ணன் ஊடகப்பிரிவில் இருக்கிற கரிகாலன் சொல்றாரு, தந்தை பெரியாரையும் அம்பேத்கரையும் இணைத்து கொள்கை ரீதியாக எங்கே இணைச்சிருக்காங்க, அதை பத்தி விவாதிக்க தமிழ்நாட்டில் யாருக்காவது தைரியம் இருக்கான்னு சொல்லி கூப்பிட்டோன்னே, நான் தைரியத்தோட வரேன்னு சொல்லி கரிகாலன் ஓப்பனா சொல்றாரு, வாப்பா பேசணும். இவனுக்கு காது செவிடாகி போச்சு. அதான் மணிவண்ணன் சொல்லுவாரு, அவனுக்கு வாய் மட்டும் தான்டா உண்டு, காது கிடையாது. எவன் எது சொன்னாலும் அவன் கேட்க மாட்டான், சரியான தற்குறி பையனே. நீ அப்பா அப்பான்னு சொல்லுவ தெரியுமா மணிவண்ணன் அவர் சொன்னாரு. இவன் தமிழ்நாட்டில் எல்லாரும் உறவு முறை வச்சுதான் கூடுவான். எடப்பாடிய சித்தப்பா அம்மா என்ன எப்படி எப்படி தெரியல. நாம இஸ்லாமிய சகோதரர்களை மாமான்னு சொல்லுவான், தாத்தான்னு சொல்லுவான். அவன் யாரை பார்த்தாலும் சித்தப்பா அம்மா சின்னம்மா திராவிடத்தை ஒழிக்கணுமா, நேர சசிகலா காலைல போய் விழுந்து கும்பிடுவான். அதனால நாம் தமிழர் கட்சியினுடைய தாத்தா சீமான் அவர்களை நாம் ரொம்ப கவனமாக கிளம்புறோம். அவனை தொடர்ந்து எல்லா இடத்திலும் அம்பலப்படுத்துகின்ற வேலைகளை நாம் செய்யணும். தமிழ்நாட்டில் இருக்கிற இளைஞர்கள் அண்ணன் சீமான் பேசுறதெல்லாம் ஆமக்கறி தின்னம்மா, இட்லியை திறந்தா உள்ள கறி இருக்குமா, இது எல்லாமே அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, செட்டிநாட்டு சமையல்காரரா மேதகு பிரபாகரன் அவன் பார்த்துருக்கிறான். பிரபாகரனை தமிழீழ தலைவரா அவன் பார்க்கல, சமையல்காரனா பார்த்து எல்லா இடத்துலையும் அக்கா எனக்கு இட்லியை பிச்சு கொடுத்தாங்க, உள்ள பார்த்தா ஆமக்கறி என்னது மான் கறி சாப்பிட மாட்டாரு, மான்னாலே பயப்படுறாரு, இவர் எப்படி போருக்கு வருவாரு? ஏல நீ தொடரடிக்கு போய் நீ நேருக்கு நேரா விஜயலட்சுமியை பார்த்து நீ பேசுறியா? நேருக்கு நேரா விஜயலட்சுமியை பார்த்து உன்னால பேச முடியுமா? அவ கெட்ட கெட்ட வார்த்தையில கிளி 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 கிழிச்சு இவங்க அம்மா ஆத்தா சித்தப்பா பெரியப்பா எல்லாரையும் கிழிச்சு தொங்க விடுறா. வெக்கமே இல்லாம அந்த பொம்பளையை கேவலப்படுத்துறான். காசுக்காக என் கூட வந்தாங்க. அப்ப இவனை அடிச்சு அம்மனமா ஓட விடுறத தவிர அந்த வேலையை நம்ம செய்ய தவறட்டும். தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற இளைஞர்கள் மத்தியில் சீமானை அம்பலப்படுத்துகின்ற வேலையை செய்ய வேண்டும். நீ பார்ப்பன கடப்பாறையை தூக்கிட்டு வந்து திராவிட கோட்டையை இடிப்பனா உன்னால திராவிட கோட்டையினுடைய கெண்டைக்கால் மயிரை கூட உன்னால பிடுங்க முடியாதுன்னு சொல்லிட்டு திராவிட கோட்டையை நாங்கள் வலுவாக கட்டமைத்துக் கொள்ளும். இந்த சீமான் அல்ல, ஆயிரம் ஆயிரம் சீமான் வந்தாலும் அவனை அடித்து துரட்டுகிற வேலையை பெரியார் இயக்கம் செய்யும். அதோடு சேர்ந்து திராவிட தமிழர் கட்சியும் செய்யும் செய்யும் என்று சொல்லி கொடுத்த நல்வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடுவேன். நன்றி, வணக்கம்.